நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால், நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிர் உள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார்.
அதிமுக கழக நிறுவன தலைவர் புரட்சித் தலைவர் எம் ஜி ஆர் அவர்களின் நூற்று ஒன்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார் முன்னாள் துணை மேயர். நிறுவன தலைவர் புரட்சித் தலைவர் எம் ஜி ஆர் அவர்களின் நூற்று ஒன்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு திருச்சி மாநகர் மாவட்ட கழகம் சார்பில் திருச்சி நீதிமன்றம் அருகே உள்ள புரட்சித் தலைவர் திருவுருவ சிலைக்கு மாநகர் மாவட்ட செயலாளரும் முன்னாள் துணை மேயருமான ஸ்ரீனிவாசன் தலைமையில் அதிமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். இந்நிகழ்ச்சியில் மாநில அம்மா பேரவை துணை செயலாளர் மாமன்ற உறுப்பினர் அரவிந்தன், மாவட்ட துணை செயலாளர்கள் வனிதா, பத்மநாதன், திருச்சி மாநகராட்சி அதிமுக தலைவர் கவுன்சிலர் அம்பிகாபதி, மாவட்ட இளைஞரணி செயலாளர் ரஜினிகாந்த், ஐடி பிரிவு செயலாளர் வெங்கட் பிரபு, சிறுபான்மை பிரிவு அப்பாஸ், கலை இலக்கிய பிரிவு ஜான் எட்வர்ட் குமார், இளைஞர் பாசறை செயலாளர் லோகநாதன், பேரவை இணை செயலாளர் வழக்கறிஞர் தினேஷ் பாபு, பொன்னார் பேரவை துணை செயலாளர் கருமண்டபம் சுரேந்தர், பேரவை மாவட்ட தலைவர் எனர்ஜி அப்துல் ரஹ்மான், பகுதி செயலாளர்கள் என் எஸ் பூபதி, அன்பழகன், ரோஜர், வாசுதேவன், சிறுபான்மை பிரிவு தென்னூர் ஷாஜகான், முன்னாள் மாவட்ட மகளிரணி செயலாளர் தமிழாசி சுப்பையா, முன்னாள் மாவட்ட மருத்துவரணி சுப்பையா பாண்டியன், இளைஞரணி சில்வர் சதீஷ்குமார், மாணவர் அணி துணைத் தலைவர் வழக்கறிஞர் சேது மாதவன், மகளிர் அணி துணைத் தலைவி வழக்கறிஞர் புவனேஸ்வரி, மகளிர் அணி இணை செயலாளர் ஜெயஸ்ரீ, வழக்கறிஞர் கௌசல்யா, எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் வாழக்காய் மண்டி சுரேஷ்குமார், எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் அப்பா குட்டி, ஐடி பிரிவு கதிரவன், மலைக்கோட்டை ஹரிபாபு, வட்ட செயலாளர் சிங்கமுத்து மற்றும் நெடுஞ்செழியன், புத்தூர் ரமேஷ், விஸ்வா, டிஃபன் கடை பார்த்தி டிஃபன் கடை கார்த்திகேயன், வசந்தம், செல்வமணி, எஸ்பிஎம் அறக்கட்டளை ட்ரஸ்டி தீபா உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டார்கள். உங்கள் கலாம் குரல் செய்திகளுக்காக கடலூர் மாவட்ட செய்தி வாசிப்பாளர் சக்தி அபி.